Vetrivel முருகனுக்கு அரகரோகரா. Muruganadiargal channel ஆரம்பித்து ஐந்து வருடம் ஆறாவது வருடத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்து பிப்ரவரி மாத சிறப்பு பார்வையாக போன வருடத்தில் பார்வையாளர்கள் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு பேர் பார்த்துள்ளனர். ஆனால் இந்த வருடம் எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பேர், இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு பார்வையாளர்கள் அதிகமாக கொண்டு நல்லபடியாக தெய்வீக பணியில் என்னை பணியாற்றியுள்ளது. விரும்புபவர்கள் பட்டியலில் போன வருடம் நூற்றி பத்தொன்பதும் இந்த வருடம் இருநூத்தி நாலும், விரும்பாதவர்கள் போன வருடம் எட்டு பேரும் இந்த வருடம் பதினான்கு பேரும், விமர்சனம் அளித்தவர்கள் ஐம்பது பேரும் போன வருடம் ஐம்பத்தி ஐந்து பேரும் இந்த வருடம் எண்பது பேரும், பகிர்ந்துள்ளவர்கள் கணக்கில் போன வருடம் ஐம்பத்தி நாலு பேரும் இந்த வருடம் நூற்றி எண்பத்தி மூன்று பேரும், விருப்பமான வீடியோவாக பகிர்ந்தவர்கள் போன வருடம் தொண்ணூற்றி எட்டும் இந்த வருடம் எழுபத்தி ஒன்பதும், சந்தாதாரர்களாக போன வருடம் நூற்றி இருபத்தி ஐந்து இந்த வருடம் நூற்றி இருபத்தி ஒன்றாக உள்ளது. வீடியோக்கள் பதிவானது போன வருடம் சண்முகர் வீடியோ ஒன்றும் நூற்றி எட்டு திவ்யதேசம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாக மொத்தம் இருந்தது. இந்த வருடம் Report Card ஒன்றும் திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் ஐம்பத்தி நாலும் ஐம்பத்தி ஐந்தாக உங்களுக்கு படைத்துள்ளேன். இந்த தெய்வீக பணியில் என்னை ஊக்குவித்த அனைத்து நண்பர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் வணக்கம். Vetrivel Murugan Karohara. Welcome to all viewers of Muruganadiargal for the report card of month of February two thousand fifteen. Comparing to the last year two thousand fourteen, the viewers is very much increased, more than fifty percent of last year's. That is, viewers of last year is fifty-seven thousand two hundred forty-seven. This year eighty-four thousand five hundred forty-three. Likes, that is, like the videos of one hundred nineteen last year, this year two hundred four, dislike eight, fourteen, comments fifty-five, eighty, shares fifty-four, one eighty-three, favorite order ninety-eight, seventy-nine, subscribers order one twenty-five, one seventy-one. The video upload of last year is twenty-eight, this year fifty-five. Thank you all viewers encouraging me on this devotional services in this Muruganadiargal channel. Thank you very much. Thank you to all subscribers and viewers.